வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அமெரிக்காவின் வரி விதிப்பால் 1000 கோடி ரூபாய் அளவிற்கு முந்திரி பருப்பு ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளுக்கான 1910 பதவிகளுக்கு 51,416 பேர் தேர்வு எழுதியதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அனைத்து வகையிலும் இன்றைக்கு முன்னேறிக் கொண்டிருக்கிறது என்று ஜெர்மனியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வயநாடு மலையில் 8 கிலோமீட்டர் நீள இரட்டை குகை பாதை 2134 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 680 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 77,640 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,705 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 2 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 136 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பர் மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் மணிப்பூருக்கு செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீட் அல்லாத இளநிலை பட்டப்படிப்புகளுக்கு விண்ணப்ப பாடங்களை செப்டம்பர் 1ஆம் தேதியாகிய இன்றைக்குள் மாணவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் நடைபெற்ற ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சீன அதிபருடனான சந்திப்பு மிக்க பயனுள்ளதாக இருந்ததாக தெரிவித்துள்ளார். முதலீடுகளை ஈர்க்க 7 நாள் பயணமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி சென்றடைந்தார். சென்னையில் இன்று முதல் டீ மற்றும் காஃபியின் விலை உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, விக்கிரவாண்டி, சமயபுரம் உள்ளிட்ட 38 சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டண உயர்வு அமலுக்கு வந்தது. மிஸ்ரோம், அசாம் ஆகிய மாநிலங்களில் செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை ரயில்வே மற்றும் பிற முக்கிய உள்கட்டமைப்பு திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கட்டாய கல்வி உரிமை சட்ட விவகாரம் தொடர்பாக சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை இன்று நடைபெற உள்ளது. இந்தியாவில் முதல் முறையாக MLFF டோல்கேட்டை குஜராத்தில் திறக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் நாளை சென்னை வருகை தர உள்ளார். பூந்தமல்லி போரூர் இடையே டிசம்பர் மாதம் மெட்ரோ ரயில் சேவை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தின் புதிய டிஜிபியாக வெங்கட்ராமன் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்தியா சக்தி வாய்ந்த ஜெட் இன்ஜினை தயாரிக்கும் என்று ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் விதிக்கப்பட்ட 50% வரியால் தமிழ்நாட்டில் 2025-26 நிதியாண்டில் 34,642 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு கடுமையான வீழ்ச்சியடைந்துள்ளது. ஒரு டாலருக்கு இந்திய ரூபாய் 88 ரூபாய் 15 பைசாவாக சரிந்துள்ளது.
இந்தியா தனது ஏற்றுமதி சார்ந்த தொழில்களை பாதுகாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். உர்ஜித் படேல் அவர்கள் IMF நிர்வாக இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் ஏற்றுமதியை அதிகரிக்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் உறுதியளித்துள்ளார். தமிழ்நாட்டில் வாகனங்களுக்கான ஃபேன்சி எண்கள் இனி ஏல முறையில் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள் பயணமாக சீனா சென்றடைந்தார். சென்னையில் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டிற்காக வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் நேற்று கரைக்கப்பட்டது. தமிழகத்தில் வருகின்ற செப்டம்பர் 5ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இன்று முதல் வகுப்புகள் வழக்கமாக செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 65 கோடியில் ஓட்டேரி நல்லா கால்வாய் தூர்வாரும் பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். ஜப்பானில் 320 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் புல்லட் ரயிலில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயணித்தார். திருவாரூரில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழக உள்கட்டமைப்பு விரிவாக்கத்திற்கு 385 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய ஒன்றிய கல்வி அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அழைப்பை ஏற்று டிசம்பரில் புதின் அவர்கள் இந்தியா வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் 2 IAS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. ஒன்றிய பாஜக அரசிற்கு எதிராக செப்டம்பர் 2ஆம் தேதி திமுக கூட்டணி கட்சிகள் கண்டன போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை 2500 ரூபாயாக உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. மேலும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் வருகின்ற 2026ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை குவிண்டால் ஒன்றுக்கு 2500 வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தின் ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்தியாவும் ஜப்பானும் நெருங்கிய ஒத்துழைப்பை கொண்டுள்ளது என்றும் ஜப்பானும் இந்தியாவும் இணைந்தால் புதிய தொழில் புரட்சி ஏற்படும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சித் திட்டத்தில் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த 2 மாணவர்கள் சர்வதேச தூதர்களாக தேர்வு செய்யப்பட்டதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தீயணைப்பு ஆணைய தலைவராக சங்கர் ஜிவால் அவர்களை நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியார் படம் திறந்து வைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் பெறப்பட்ட மனுக்களை வைகை ஆற்றில் வீசியதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். பெசன்ட் நகர் மாதா கோவில் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இரட்டை இலை சின்னம் தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தேர்தல் ஆணையம் பதில் தர உத்தரவிடப்பட்டுள்ளது.
GST சீர்திருத்தத்தின் போது மாநிலங்களின் வருவாய் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வருகின்ற செப்டம்பர் 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக சென்னை வருகை தர உள்ளார். இதனையடுத்து குடியரசுத் தலைவர் வருகையொட்டி தமிழக ஆளுநர் மாளிகை, விமான நிலையம், நந்தம்பாக்கம் ஆகிய பகுதிகள் சிவப்பு மண்டலமாக சென்னை பெருநகர காவல்துறை அறிவித்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் 2021ஆம் ஆண்டு நடந்த 859 SI தேர்வை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர், இளநிலை உதவியாளர் தேர்விற்கு இலவச பயிற்சி வகுப்புகள் வருகின்ற 1ஆம் தேதி தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளி நிறுவனமான ஏர்பஸ் H125 ரக ஹெலிகாப்டரின் பிரதான உடல் பகுதியை தயாரிப்பதற்கான ஒப்பந்தத்தை மகேந்திரா ஏர்ஹோஸ்டஸ் நிறுவனத்திற்கு வழங்கியுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பை தொடங்குவதற்கான முன்னோட்ட கணக்கெடுப்பு வருகின்ற அக்டோபர், நவம்பர் மாதங்களில் நடைபெறும் என்று ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் வருகின்ற செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வெளிநாட்டு நிறுவனங்கள் முதலீடு செய்ய முதலில் தேர்வு செய்வது தமிழ்நாட்டைத்தான் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் வசிக்கும் பெண்களின் பாதுகாப்பினை உறுதி செய்திடும் வகையில் இளஞ்சிவப்பு ஆட்டோக்கள் திட்டத்தின் கீழ் பயன்பெற மூன்றாம் கட்டமாக விண்ணப்பம் செய்திட அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.